வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கும் ஒரு பூச்செடி வளர்ப்பு தான். நல்ல ஒரு அழகான கலர், அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடிய கலர்னு சொல்லுவாங்க. கலரிங் தெரப்பியில் வந்து வயலட் கலர் வந்து ஒரு வளர்ச்சியை தூண்டக்கூடியதாகவும் நேர்மறை சக்தியை கொடுக்கக்கூடியதாகவும் சொல்லக்கூடிய ஒரு கலர். அந்த மாதிரி கலர் உள்ள ஒரு பூச்செடி, வித்தியாசமான பூச்செடி, ரொம்ப ரேர் வெரைட்டின்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பூச்செடி தான் உங்களுக்கு இன்றைக்கி இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். இந்த பூ தான் நான் சொன்னது ஊதா கனகாம்பரம், அப்படி இல்லைன்னா வயலட் கனகாம்பரம்னு சொல்லி நர்சரிஸில் விற்கிறாங்க. ஆனால் பார்க்குறதுக்குமே இந்த பூக்கள் வந்து கனகாம்பரம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது வந்து ஒரிஜினலி வந்து கனகாம்பரம் ஃபேமிலி சேர்ந்தது கிடையாது. இந்த செடியோட பேர் வந்து ப்ளூ ட்விலைட். காமனாக பட்ட பேர் தான் ப்ளூ குரசாண்ட்ரா அப்படின்னு சொல்கிறாங்க. குரசாண்ட்ரானா கனகாம்பரம். ஆனால் இதை வந்து சில பேர் இட்லி பூ வகையை சேர்ந்ததுன்னு சொல்கிறாங்க. இது இட்லி பூவும் கிடையாது. இது வந்து சூடோ எராந்தமம் சொல்லக்கூடிய எராந்தமம் ஃபேமிலியை சேர்ந்தது. பார்க்குறதுக்கு கனகாம்பரம் மாதிரி அந்த பூக்கள் வந்து வந்திருந்தாலும் இதோடைய பூக்கள் வந்து ஒரு ஸ்பைக் மாதிரி வந்து அதுலேருந்து மொட்டு மொட்டா பூக்கள் அரும்பு அரும்பாக வந்திருக்கும். முல்லைப்பூ அரும்பு மாதிரி இருக்கும். இலைகள் வந்து வித்தியாசமாக கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். இலைகள் வந்து இப்போது ஓவர் ஹீட்னாலயா என்னன்னு தெரியல, கொஞ்சம் லைட் க்ரீனில் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம வந்து எப்சம் சால்ட் வந்து 1 கிராம் வந்து 1 லிட்டரில் கலக்கி நல்லா மேலே இலைகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அடியில் வந்து நம்ம வேர்கள்லையும் ஊற்றி விடலாம். இது வந்து ஒரு ஷ்ரப் வகையை சார்ந்த செடி தான். கீழேருந்து பாருங்கள் எவ்வளோ தடிமனாக அந்த கம்புகள் வந்து மேலே வரைக்கும் வந்து அதுலேருந்து அப்படி ஒரு புதர் மாதிரி வளரக்கூடிய செடி. சீசனல் ஃப்ளவரிங் பிளான்ட் கிடையாது. இது வந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு தடவையும் பூக்கள் ஒரு செட்டு பூத்து முடிஞ்சோடனே அடுத்தடுத்து பூக்கள் வந்துகிட்டே தான் இருக்குது. எல்லா எட்ஜஸ்லேயுமே இப்போ வந்து மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தடுத்து ப்ளூம்ஸ் வந்துக்கிட்டே இருந்தாலும் பழைய பூக்கள் வந்து கீழே அப்படியே உதிர ஆரம்பிச்சிருது. அதனால் ஃபுல் பூக்களை வந்து பார்க்க முடியல. இந்த செடிகள் வந்து நல்லா வளர்றதுக்கு ஏற்ற மண் கலவைனா ஒரு பங்கு செம்மண் அல்லது தோட்டத்து மண், ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு கொக்கோபீட், ஒரு பங்கு மணல். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம ஊற்றுற தண்ணி வந்து முழுமையாக வந்து ட்ரைன் அவுட் ஆயிரும். தண்ணி தேங்கி இருந்துச்சுன்னா வேர்களை வந்து அழுக ஆரம்பிச்சிருது. கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கும் சேர்த்து வேர் அழுகலை தடுக்கிறதுக்காக வைக்கும்போது செடிகள் வந்து நல்லா அழகாக வளரும். இந்த செடிகளை வந்து விதைகள் மூலமாக உருவாக்கலாமா என்னன்னு தெரியல. ஆனால் ஸ்டெம் கட்டிங்கில் ஈஸியாக வளருது. இது வந்து ஒரு இட்லி பூ செடி உள்ள ஒரு தொட்டி. அதில் வந்து இந்த செடி வந்து நடக்கும்போது ஒரு கம்பு ஒடிஞ்சிருச்சு பக்கத்தில் தண்ணி ஊற்றும் போது. அதை எடுத்து பக்கத்தில் சும்மா ரூட்டிங் ஹார்மோன் கூட இல்லை, சும்மா சொருகி வச்சா நல்லா ரூட் பிடிச்சி வளர்ந்துருச்சு. ஃபுல் சன்லைட்டில் தான் இந்த செடியை வைக்கணும். தண்ணீருமே தினமும் கண்டிப்பாக ஊற்றிடணும். ஈரப்பதம் இல்லாமல் இருந்ததுன்னா அந்த செடிகள் வந்து இலைகள் டக்குன்னு வாடிடுது.
நோய் தாக்குதல்னு வரல, ஆனால் அந்த இப்போ இந்த லீஃப்லாம் வந்து ஒரு லைட் க்ரீனாக இருக்குது பார்த்தீங்களா, இது ஹீட்னால தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து இப்போ தான் எப்சம் சால்ட்டு கொடுத்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இலைகள் வந்து நிறம் மாறி நல்லா பச்சை கலரில் வந்து. ஃபெர்டிலைசர் வந்து ஹெவி ஃபெர்டிலைசர்லாம் கொடுக்க வேண்டாம். மற்ற செடிகள் கொடுக்குற மாதிரி மந்த்லி ஒன்ஸ் இல்லைனா மந்த்லி ட்வைஸ் கொடுத்தா கூட இந்த செடிகள் வந்து நல்லா வளர்ந்து வருது. பெரிய பராமரிப்பு எதுவுமே தேவையில்லை. ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் ஈஸி கேர் செடி தான். எல்லாராலையுமே ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு செடி தான் இந்த ப்ளூ ட்விலைட். இந்த ஊதா கனகாம்பரம் செடி பற்றின டிப்ஸ் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.